நிறைய நேரங்கள் நம்ம என்ன நினச்சிக்கிறோம், இந்த குழந்தை இல்லைன்னா லைஃபே இல்லைன்னு நினச்சிக்கிறோம். சத்தியமாக நான் இப்போ சொல்கிறேன், இந்த உறவுன்றதே ஒரு அனுபவம் தான். உறவுன்றது என்னன்னா ஒலியா இல்லை வலியான்னு கேட்டால், இந்த குழந்தையோட தேடலை நிறைய பேர் என்ன பண்ணிடுறீங்க, மன நிம்மதியை இழந்து, சந்தோஷத்தை இழந்து, குடும்பத்தை இழந்து. குழந்தை சில பேருக்கு பிறக்காது, அந்த மாதிரி ஒரு லைஃப்பை வாழ்ந்துட்டு இருப்பீங்க. இல்லை சில பேருக்கு குழந்தை இல்லை, இல்லை சில பேருக்கு வந்து ஹெல்த் வைஸாக குழந்தைய சுமக்கிற அந்த தகுதி உடம்புக்கு இருக்காது. சில பேருக்கு எல்லாமே சரியாக இருக்கும், குழந்தை இருக்காது. இப்போ குழந்தை இல்லைன்னா ஒரு பெரிய குற்றமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்கவுங்க மனநிலையை பொறுத்து இருக்குது. நிறைய நேரங்கள் நம்ம என்ன நினச்சிக்கிறோம், இந்த குழந்தை இல்லைன்னா லைஃபே இல்லைன்னு நினச்சிக்கிறோம். சத்தியமாக நான் இப்போ சொல்கிறேன், இந்த குழந்தை உங்களுக்கு நிச்சயமாக பிறக்கணும்னா 100% பிறக்கும். உங்களுக்கு பிறக்கவே இல்லை அப்படின்னா என்றைக்குமே அது பிறக்க போகிறதில்ல. ஸோ ஒரு விஷயம் நடக்கவே போகிறதில்ல அப்படின்ற விஷயத்த நினச்சி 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 இருக்கிற வாழ்க்கையை நடக்கக்கூடாத பண்ணிடுறாங்க நிறைய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். சில பேர் என்னென்னா ஒய்ஃபை கார்னர் பண்ணுறாங்க, ஏன் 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 உனக்கு பிறக்கல, ஏன் உனக்கு பிறக்கல, உன் தங்கச்சிக்கு பிறந்துச்சு, உங்கள் அக்காவுக்கு பிறந்துச்சுன்னு சொல்லி டார்ச்சர். இன்னும் சில பேர் ஆண்களை டார்ச்சர் பண்ணுறீங்க. இப்போ ஆண்கள் சைடு சாஃப்டாக இருக்காங்க, இல்லை அந்த ஆணோட பெண் அம்மாவோ அப்பாவோ ரொம்ப சாஃப்டாக இருந்தால் ஏன் அவங்க வீட்டுக்காருக்கு குழந்தைய பிறக்கல, ஏன் அவங்க மாப்பிள்ளைக்கு குழந்தை பிறக்கல, ஏன் பிறக்கல, ஏன் பிறக்கல, ஏன் பிறக்கல, அவ்வளோதான். ஹெல்த் வைஸில் 1008 கதை சொல்லுவானுங்க, 1008 கதை சொல்லுவாங்க, டாக்டர்ஸ் 1000 கதை சொல்லுவாங்க. இதில் சில பேர் என்ன பண்ணுவாங்க, போய் குறி கேட்பாங்க, சில பேர் சாமியார்கிட்ட போவாங்க, சில பேர் ஜோசியர்கிட்ட போவாங்க, சில பேர் தாயத்து கட்டுவாங்க, சில பேர் சர்ச்சுக்கு போவாங்க, சில பேர் பள்ளிவாசலுக்கு போவாங்க. அவங்கவுங்க நம்பிக்கைப்படி அவங்கவுங்க போவாங்க. நம்புறது தப்பே இல்லை, நம்பிக்கை நல்லது நிச்சயமாக நடக்கும். ஆனால் என்னன்னா இதில் மன உளைச்சல் ஆயிடுறாங்க. நான் வந்து இவ்வளோ வேண்டுனேன், நான் இவ்வளோ விரதம் இருந்தேன், எனக்கு குழந்தை பிறக்கல, நான் இவ்வளோ ப்ரே பண்ணிட்டேன், இவ்வளோ நான் உண்மையாக இருந்தேன், எனக்கு குழந்தை பிறக்கல, நான் நல்லதே நினச்சேன், எனக்கு குழந்தை பிறக்கல. ஒரு தியரி என்ன சொல்லுதுன்னா, புண்ணியம் பண்ணவங்களுக்கு குழந்தை பிறக்கலன்னு சொல்லுது. சீரியஸாக நான் சொல்கிறேன், ஒரு தியரி என்ன சொல்லுது, யாரெல்லாம் புண்ணியம் பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கு குழந்தை பிறக்காது. ஏன்னா நீங்கள் எதுவுமே அனுபவிக்கணும். ஏன்னா உறவுன்றதே ஒரு அனுபவம் தான். உறவுன்றது என்னென்னா ஒலியா இல்லை வலியான்னு கேட்டால் அது வலியாக தான் இருக்குது பல பேருக்கு. இன்றைக்கி பாதிக்கு மேலே முதியோர்கள் வந்து தன்னோட குழந்தைங்களை ரொம்ப நேசித்து அந்த குழந்தைங்க திருப்பி நேசிக்கலன்றதை புரிஞ்சு வலியும் வேதனையோட நடு தெருவுலையும் ஓல்டேஜ் ஹோம்லையும் கவர்மெண்ட் ஷெல்டர்லையும் இருக்கிறாங்க. ஏன்னா ப்ராப்பர் சப்போர்ட்டு அவங்களுக்கு அவங்க குழந்தைங்க தரல. இப்போ குழந்தை இல்லாதவங்க என்ன பண்ணுறாங்க, முன்னாடியே பிளான் பண்ணிடுறாங்க, எங்கேயா நம்ம செட்டில் ஆகிடலாம், எங்கேயா பண்ணலாம், நம்ம ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு தானே அவங்க பார்த்துக்கிறாங்க, தனக்கு தானே சேவிங்ஸ் வச்சுக்கிறாங்க, எஃப்டிஎஸ் வச்சுக்கிறாங்க, ஃபிக்ஸ்ட் டெபாசிட். ஆனால் என் புள்ள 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 பொண்ணு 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 எல்லாத்தையும் அள்ளி கொடுத்துட்டு கடைசியில் ஒன்றுமே இல்லாத ஜீரோ ஆகிடுறாங்க நிறைய பேர்.
அப்போ இங்கே பிரச்சனை என்னென்னா, ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அதை நல்லா வளர்க்கணுங்க. வளர்த்து உருவாக்கி அதுக்கப்புறம் அந்த குழந்தை வந்து வளர்ந்து பக்குவமான ஒரு நிலையில் ஒரு சன்னோ ஒரு டாக்டரோ இருந்து அந்த குழந்தைங்களோட சூழல் ஒழுங்காக இருக்கணும். அவங்க மனைவி அவங்க கணவன் ஒழுங்காக இருந்தால் தான் என்ன நடக்கும், உங்களுக்கு சப்போர்ட்டு. அவங்களுக்கு சரியான பார்ட்னர்ஸ் அமையல அப்படின்னா ஒன்றுமே நடக்காது. அதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம், தனி மரமாக வாழ்ந்துடலான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாழ்கிறாங்க. அப்போது கல்யாணம் பண்ணுறது, கல்யாணம் பண்ணாதவங்க இன்னும் புண்ணியம் பண்ணுவாங்க. அப்போது கல்யாணம் ஆகலைன்னா கூட அது ரொம்ப சந்தோஷம் தான். கல்யாணம் ஒரு தப்பான பெண்ணோடையோ இல்லை ஒரு தப்பான ஆணோடையோ ஒரு பெண்ணுக்கு ஆயிடுச்சுன்னா அது பெரிய பாவமாக மாறிடுது லைஃப். அப்போ இந்த உறவே என்ன பண்ணுது, உறவு ரிலேஷன்ஷிப் என்ன பண்ணுது, it is creating a havoc in so many's life. நிறைய பேரோட லைஃப்பில் ஒரு டிசாஸ்டர் கிரியேட் பண்ணுது. என்னப்பா இப்படி சொல்கிறேனே, அப்போ ஆணை பெண் சேரலாம். நான் என்ன சொல்கிறேன், இல்லாத போது அது சரின்னு எடுத்துக்கோ. குழந்தை இல்லையா பிறக்கலையா அது சரின்னு எடுத்துகிட்டு போ. அதை ரொம்ப ஆராயாத, ரொம்ப அதை ஃபீல் பண்ணாத, குற்ற உணர்வில் போகாத. லேடிஸ்க்கு வந்து 1008 பிரச்சனை உடம்புல இருக்கலாம், பாவம். அவங்களோட உடம்பு தான் அவங்களுக்கு தான் தெரியும் உள்ள என்ன நடக்குதுன்னு. நம்ம வெளியே இருந்து ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம், உனக்கு என்ன குழந்தை பிறக்கலையா, உனக்கு என்ன ஹார்மோன் பிரச்சனை, இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை. அதோ கார்னர் பண்ணுறதுக்கு சொல்லியா தரணும் மாமியாருங்களுக்கும் மாப்பிள்ளைங்களுக்கும். இதில் கோத்ரூ பண்ணுறது வலி வந்து பெண் மட்டும் இல்லை, ஒரு குழந்தை பிறகு ஆணுக்கும் அதே சமமான வலி தான். ஆண்லாம் அழுகுறவங்களாம் இருக்கிறாங்க கதவை சாத்திட்டு, ஏன் எனக்கு இன்னும் குழந்தை பிறக்கலன்னு ஒரு மாதிரி ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸில் அவங்க போகிறாங்க. இந்த இடத்துல நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், மூணாவது மனுஷனாக நான் இங்கே நின்று பேசினாலும் ஒரு ஃப்ரெண்டாக ஒரு அண்ணனா உங்களுக்கு நான் சொல்லணும் அப்படின்னா, இந்த வாழ்க்கை வந்து எதை வேணாலும் நீங்கள் குழந்தையா பார்க்கலாம், ரசிக்கலாம். நீங்கள் உங்கள் மனைவியை பார்க்கலாம், கணவனை பார்க்கலாம், நீங்கள் ஊரில் இருக்கிற குழந்தைங்களை பார்க்கலாம், ஜீவராசிகளை பார்க்கலாம், என்ஜாய் பண்ணலாம், சுற்றலாம், ஹாப்பியாக இருக்கலாம். குழந்தையோட என்ன பண்ணுவீங்க, வெளியே சுற்றுவீங்க, என்ஜாய் பண்ணுவீங்க. குழந்தைங்களோட என்ன பண்ணுவீங்க, அவங்களுக்கு ஏதோ ஒன்று வாங்கி தருவீங்க. அதே விஷயத்தை நீங்கள் இன்னொருத்தருக்கும் பண்ணி அவங்களுக்கும் அந்த சந்தோஷத்தை கொடுக்கலாம். ஆனால் அது ஒரு பக்குவ நிலை. இப்போது இந்த குழந்தையோட தேடலை நிறைய பேர் என்ன பண்ணிடுறீங்க, மன நிம்மதியை இழந்து, சந்தோஷத்தை இழந்து, குடும்பத்தை இழந்து, பணத்தை இழந்து, ஆரோக்கியத்தை இழந்து. ஒரு ஐவி பண்ணால் எவ்வளோ அவங்க ஹெல்த்துக்கான பெயினை கோத்ரூ பண்ணணும்னு ஒரு பெண்மணியை போய் கேட்டு பாருங்க. அப்போ இத்தனை விஷயங்கள் கோத்ரூ பண்ணுறதுக்கு போல நான் என்ன சொல்கிறேன், எந்த நிலையில நீ இருக்கிறியோ அதை ஒத்துக்கோ, ஒத்துக்கோ, ஒப்புக்கொள்ளுதல், நிம்மதி வந்துடும். ஆமாம், எனக்கு குழந்தை இல்லை, இப்போ என்ன குழந்தைய வச்சுட்டு நீ மட்டும் என்ன பண்ண போற, நீயும் ஒரு நாள் அதை பூமி விட்டு போக போற, நானும் ஒரு நாள் பூமியோட போக போறேன். யோசிச்சுக்கோ. இந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு தான் வரணும். Okay, that's okay. C, குழந்தை இருந்தாலும் ஒன்று தான், குழந்தை இல்லைனாலும் ஒன்று தான், எவ்ரி திங் is same. எல்லாம் தனியாக தான் வந்தோம், தனியாக தான் போக போகிறோம். ஒரு குழந்தை லைஃப்பில் வருதுன்னா அது சில அனுபவங்களை தரப்போகுது. அதுக்காக அந்த குழந்தைய பூமியில் கொண்டு வந்து உன் லைஃப்பில் கொண்டு வருது. உனக்கு அந்த அனுபவம் தேவையில்லை, நீ ஃப்ரீ பேர்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு பிரபஞ்சம் நினைக்குது. உனக்கு அங்கே குழந்தை இல்லை. நீ என்ன பண்ணுற, நிறைய புண்ணியம் உன் லைஃப்பில் நடக்கிற புண்ணியத்தை நீ பாவமாக பார்க்குற. உனக்கு நிறைய நேரங்களில் நெகட்டிவாக இருக்கிற பல விஷயங்களை நீ பாசிட்டிவாக பார்க்குற. நான் இப்போ சொல்கிறேன், நெகட்டிவ் பாசிட்டிவ் ரெண்டுமே வேணும் உங்கள் லைஃப்பில்.
எல்லாமே வேணும். இது எல்லாமே பகல் இரவு மாதிரி, வெளிச்சம் இருட்டு மாதிரி வேணும். ஆனால் அதை வரும்போது நான் எப்படி அதை அணுகிறன்றது தான் லைஃப். இப்போ எனக்கு தனிமை வருதா, நான் அதை பாசிட்டிவாக பார்த்தேன்னா கிரேட். குழந்தை பிறக்கல, ஓகே, கொஞ்சம் நாளைக்கு பிறக்கல, என்ஜாய் பண்ண போகிறோம், பிறக்கும்போது பார்த்துக்கலாம், என்ஜாய் பண்ணிக்கலாம், வரட்டும். சரி பிறக்கவே இல்லை, சரி ஓகே, பூமியிலே பிறக்காத எத்தனை பேர் இல்லையா, வயிற்றுல அழிஞ்சவங்க எத்தனை பேர் இல்லையா? நம்ம பூமியில் பிறந்துட்டோம், இந்த உறவு இப்போ வரும் நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. இந்த ஸ்பௌஸ் ஒய்ஃப் ஹஸ்பண்ட் உறவு, சரி இது கிடச்சிருச்சு. அடுத்த குழந்தை உறவு நமக்கு எழுதப்பட்டிருந்தால் வரட்டும், இல்லைன்னா பரவாயில்ல. அப்போ என்ன பண்ணணும்? ரெண்டு மொழி தான், ஒப்புக்கொள்ளுதல், ஏற்றுக்கொள்ளுதல். என்னதுங்க? ஒப்புக்கொள்ளுதல், நான் ஒத்துக்கிறேன், என்னோட நிலை இதுதான், என்ன நடந்தாலும் நான் ஏற்றுக்கிறேன். அடுத்தது ஒத்துக்கிறேன், அடுத்தது ஏற்றுக்கிறேன். ஆமாம், yes I accept the way the life is Alex. இந்த வாழ்க்கை என்னை எப்படி வாழ வைக்கிறதோ அதே மாதிரி நான் அக்செப்ட் பண்ணி, இது ரெண்டும் வந்துச்சுன்னா மனசில் நிம்மதி வந்துடும். இப்போ எப்போ ஒத்துக்க மாட்டேன் பிரச்சனை, ஏற்றுக்க மாட்டேன் பிரச்சனை, எதிர்வினை இது. அதுக்கு பதிலாக உள்ளதை உள்ளபடி எனக்கு என்ன நடக்குதோ சந்தோஷம். எது நடந்தாலும் சந்தோஷம், எது நடந்தாலும் அது அற்புதம், எது நடந்தாலும் அது ஆனந்தம். திருப்பியா சொல்லுங்கள், எது நடந்தாலும் சந்தோஷம், எது நடந்தாலும் அற்புதம், எது நடந்தாலும் ஆனந்தம். அப்படி இருக்கும் போது நீங்கள் இந்த மாதிரி ப்ரெஷரில் போய் ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு ஆக்ஷன்ஸ் எடுக்கிறதோட உங்கள் குடும்பத்தில் சந்தோஷமாக வாழுங்க. இப்போ என்ன பிரச்சனைனா, குழந்தை இல்லாதவங்க கூட ஏற்றுக்கிறாங்க. அந்த குழந்தைய சுற்றி இருக்கிறவங்க தான் ரொம்ப அவங்கள நோண்டி நோண்டி எப்போ பிறக்கும், எப்போ பிறக்கும், எப்போ பிறக்கும், எவ்வளோ நாள், எவ்வளோ நாள் கல்யாணம், எவ்வளோ நாள் ஆச்சு, ஓ 4 வருஷம் ஆச்சா, ஓ எனக்கு கூட 4 வருஷமாக குழந்தை இல்லைன்னு ஒருத்தர் சொல்லுவார். ஒருத்தர் சொல்லுவார் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகணுவார், ஒருத்தர் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகணுவாங்க. அந்த அம்மா இது தாங்க பெரிய டார்ச்சர். இந்த மாதிரி ரொம்ப டார்ச்சராக இருந்தால் ஒன்றும் பண்ணாதீங்க. உங்கள் வீடை வாடகை விட்டு உங்களை பற்றி எங்கே யாருக்குமே தெரியாதோ அந்த ஊருக்கு வாடகை மாற்றி போயிடுங்க. இது ஒன்று, பயந்து ஓட சொல்ல, நிம்மதிக்காக கூட சொல்கிறேன். இல்லை அங்கேயே இருக்கணும் அப்படின்னா ஒப்புக்கொள்ளுதல், ஏற்றுக்கொள்ளுதல். இவங்க வாய் இப்படி தான், இவங்க அப்படி தான், அவங்க அப்படி தான் கேட்பாங்க, அவங்கள மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி ஒத்துக்கங்க, ஏற்றுக்கங்க, வாழ்ந்துருங்க. வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. Thank you.